வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான எமது பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், லிபரல் லீடர்ஷிப் கேண்டிடேட்டான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தற்போது அறிவித்திருக்கின்ற ஒரு பொது அறிவிப்பானது ஊடகங்களின் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தற்போதைய கனடியன் நியூஸினுடைய ட்ரெண்டிங் விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டி இருக்கின்ற அந்த இருபத்தி ஐந்து சதவிகித வரி அதிகரிப்பு. இதை எப்படி கனேடிய அரசியல்வாதிகள் எதிர்கொள்ளப் போகிறார்கள், பொதுமக்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது பலருடைய தொடர்ச்சியான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு பேசுபொருளாக மாறியிருந்த நிலையில் தான் தற்போது கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டினுடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. அதாவது ஒரு மிகப்பெரிய லிஸ்டையே கொடுத்திருக்கின்றார். அதிலே ஏறக்குறைய இருநூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் பெறுமதியான அமெரிக்க பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைக்கக்கூடிய கனடாவினுடைய வரி மூலமான பதிலடி திட்டங்கள் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒட்டுமொத்தமாக பல போட்டி அரசியல்வாதிகளுக்கும் பெருமதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த அளவிற்கு ஒரு கெப்பாசிட்டி கனேடியர்களிடம் இருக்கின்றதா என்பதே தெரியாத அளவிற்கு இருந்திருக்கின்றோமே இவ்வளவு நாளுக்கென்று அனைவரும் வியந்து போயிருக்கின்றார்கள். அவர் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ஏற்றுமதியாளர்கள் பயப்பட வேண்டும், அவர்களை பயப்பட வைப்பதற்கு ஏற்றது போல நம்முடைய திட்டங்கள் இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் எப்படி பயப்பட்டுக் கொண்டிருக்கின்றோமோ அதே போல தங்களுடைய ஏற்றுமதிகள் பாதிக்கப்படுமோ என்று சொல்லி அவர்கள் திட்டமிடுகின்ற அளவிற்கு, சிந்திக்கின்ற அளவிற்கு எம்முடைய பதில் வரி விதிப்பு நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்பது போலாக அவர் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். மிக முக்கியமாக பொலிட்டிக்கலி கனெக்டட் லொபி குரூப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில குரூப்களை அவர் குறிவைத்திருக்கின்றாராம். புளோரிடா ஒரேஞ்ச் குரோவர்ஸ், புளோரிடாவை சேர்ந்த தோடம்பழ உற்பத்தியாளர்கள், அதே போல விஸ்கொன்சின் டைரி ஃபார்மர்ஸ் என்று கூறியிருக்கின்றார், அதாவது விஸ்கொன்சின் பகுதியைச் சேர்ந்த மாட்டு பண்ணையாளர்கள், அதே போல மிச்சிகன் உற்பத்தியாளர்கள், மிச்சிகன் மாநிலத்தை சேர்ந்த உற்பத்தியாளர்கள், இவர்கள் மூவரையும் குறிவைத்தாலே அவர்களுடைய ஏற்றுமதிகளுக்கு நெருக்கடிகள் ஏற்படும் என்கின்ற ஒரு விடயத்தை வெளிப்படுத்தினாலே நேரடியாக அவர்கள் மூலமாக பொலிட்டிக்கல் பிரஷர் செல்லும் என்றும் இதனூடாக ஓரளவுக்கு இந்த வரி விதிப்பு எச்சரிக்கைக்கு எதிரான பேரம்பேசல்களை மேற்கொள்ள முடியும் என்றும் ஃப்ரீலாண்ட் நம்புவது வெளிப்படையாக தெரிகின்றது. இதனூடாக வெற்றிகரமாக அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்பு நெருக்கடிகளை எதிர்கொள்ளுவார்களா இல்லையா என்பதற்கு அப்பால் இன்னுமொரு விடயமும் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதுதான் கனடாவினுடைய உண்மையான நிலைப்பாடு. கனடாவை பொறுத்தவரையிலே ஏற்றுமதி பொருளாதாரத்திலே கணிசமான பங்கை இதுவரை அமெரிக்காவை நம்பித்தான் இருந்திருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக மாற்று பையர்ஸை தேடுவது சாதகமான ஒரு விடயமாக இருக்குமா என்று சொன்னால் இருக்காது. ஆகவே குறுகிய கால அடிப்படையிலாவது ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் கனடாவிற்கு இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இருபத்தி ஐந்து சதவீத வரி அதிகரிப்பை ஏற்றுக்கொண்டு அதே நேரத்தில் படிப்படியாக மாற்று பையர்ஸையும் உலகின் பல பகுதிகளிலிருந்து ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் புத்திசாலித்தனமான தீர்வாக இருக்கும். அதை தவிர்த்து இந்த வரி விதிப்பை ஏற்றுக்கொண்டு பதிலுக்கும் வரி விதிப்பை பெரிய அளவிலே செய்ய முயற்சித்தால் அதனூடாக இவர்களுடைய ஏற்றுமதி பொருளாதாரமும் அடிவாங்கும். அதேபோல இறக்குமதிக்கும் மாற்று நாடுகளிலிருந்து அதிகூடிய டிரான்ஸ்போர்டேஷன் எக்ஸ்பெண்டிச்சருடன் பொருட்களை இறக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். கடல் வழியாக இறக்குகின்ற போது கூட்டி கழித்து பார்த்தால் அது இந்த வரி விதிப்புக்கு சமமான ஒன்றாகத்தான் இருக்கும். ஆகவே முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டரான கிறிஸ்டியா ஃபிரலாண்டினுடைய இந்த கருத்தானது கேட்கின்ற போது உணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே யதார்த்தம் என்று பார்க்கின்ற போது இது கனடாவிற்கு உடனடி நெருக்கடிகளை அதிகரிக்கும். அது ஏற்கனவே இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைகளுக்கு இன்னும் நெருக்கடியை கொடுக்கும். ஆகவே லிபரல் கட்சியினுடைய ஏனைய தலைமைகளை பொறுத்தவரையிலே அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கும் இவருடைய முடிவுக்கும் ஏறக்குறைய நூற்றி எண்பது பாகை டிஃபரன்ஸ் இருக்கின்றது. ஏற்கனவே ஃபிரலாண்டை விட மார்க் கார்னிக்கு தான் அதிகமான வரவேற்பு கட்சிக்குள்ளே இருக்கின்றது. பல மினிஸ்டர்ஸும் அவருக்கான சப்போர்ட்டை அபரிவிதமாக வழங்கி இருக்கின்ற நிலையிலே லிபரலுடைய தலைமை பொறுப்பை கிறிஸ்டியா ஃபிரலாண்ட் கைப்பற்றினால் மட்டும்தான் அவர் நினைத்த இந்த ஒரு விடயம் சாத்தியமாக்கப்பட முடியும். ஆனால் அதற்கு வாய்ப்பு தற்போதைய சூழ்நிலையில் குறைவாக இருப்பதாகத்தான் பலரும் கருதுகிறார்கள். இதை பற்றிய விரிவான விவரங்களை நேயர்கள் பார்க்க விரும்பினால் the Canadian press news dot C A எனப்படுகின்ற இணையதளத்திலே ஆங்கிலத்திலே இதனுடைய விரிவான விளக்கங்கள் இருக்கின்றது. நேயர்கள் விரும்பினால் அங்கே பார்க்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே,
கியூபெக் போலீஸ் சீஃபினால் ஒரு புதிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வாகன ஓட்டிகள் பாடசாலைகளுக்கு அருகாமையிலே செல்லும் போது தம்முடைய வாகனங்களினுடைய வேகங்களை கணிசமாக குறைத்துக் கொள்ளுமாறும் அதிக கவனத்துடன் வாகனத்தை ஓடுமாறும் ஒரு அறிவிப்பாக அது வந்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி பார்த்தமாக இருந்தால் கொரோனாவுக்கு முன்பதான காலகட்டத்தில் கூட இந்த அளவிற்கு விபத்துகள் இருந்ததில்லை என்றும், ஆனால் தற்போது இந்த கொரோனா பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்திருக்கின்ற இந்த சூழலில் முன்பை விட மோசமாக தாங்கள் விபத்துகளை அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது என்றும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்னூற்றி இருபது குழந்தைகள் பாடசாலைகளுக்கான பயணங்களின் போது விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் என்று சொல்லியும், இது ஸ்கூல் இயரை பொறுத்தவரையிலே பார்த்தமாக இருந்தால், அதாவது வெக்கேஷன்ஸை கழித்து பார்த்தமாக இருந்தால் அவரேஜாக ஒரு நாளைக்கு இரண்டு பேர் என்கின்ற அளவிற்கு இந்த விபத்து எண்ணிக்கை இருந்திருக்கின்றது என்று சொல்லி போலீஸ் சீஃப் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே கடந்த திங்கட்கிழமை கூறியிருக்கின்றார். ஆகவே ஒரு பாடசாலை நாளுக்கு இரண்டு விபத்துக்கள் என்பது நிச்சயமாக சாதாரணமாக கடந்து செல்ல முடியாத ஒரு எண்ணிக்கையாகத்தான் இருக்கின்றது. இது தொடர்பிலே போலீஸ் கூறியிருக்கின்ற விடயத்தை நிச்சயமாக வாகன ஓட்டிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது இந்த இடத்திலே அவசியமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நேயர்களும் முடிந்த அளவிற்கு இந்த விடயங்களை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதனூடாக எந்த அளவிற்கு ஆபத்தான சூழலிலே அங்கே குழந்தைகள் பாடசாலைகளுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை அனைவருக்கும் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், கனடா தரப்பிலிருந்து அமெரிக்கர்களுக்கு முதல் தடை தற்போது விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து பசிபிக் கிரஸ்ட் ட்ரெயிலிலே மலையேற்றம் செய்ய வருகின்ற அமெரிக்கர்களுக்கு தற்போது கனடா தடை விதித்திருக்கின்றது. குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பியா ஊடாக அவர்கள் கனடிய எல்லைகளுக்குள் இனி நுழைய முடியாது என்று கூறப்பட்டிருப்பதோடு, மலையேறிகள் விரும்பினால் கனடாவிலே இருக்கின்ற அதற்கான ஸ்பெசிபிக் பாயிண்ட்களிலே முறையான வழியில் கனடாவுக்குள்ளே வந்து தனிப்பட்ட முறையிலே பெர்மிட்ஸை எடுத்து அதன் பின்னர் மலையேற்றத்தை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு அட்வைசரி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது மலையேற்ற சாகசக்காரர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு செய்தி என்று சொல்லி அவர்களுடைய அசோசியேஷன் சார்பிலே கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை கனடா தரப்பை பொறுத்தவரையிலே இது அமெரிக்காவினுடைய எல்லை பாதுகாப்பு மற்றும் சுங்கத்துறையினுடைய புதிய திட்டமிடல்களை மதிக்கின்ற வகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு முடிவு என்று சொல்லி கனடா தரப்பு கூறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கல்கரியினுடைய முன்னாள் கவுன்சிலர் தற்போது திருட்டுத்தனமாக டிராவலிங் அலவன்ஸ் பணத்தை திருடிய குற்றச்சாட்டுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. சட்ட ரீதியாக பார்க்கின்ற போது இது பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் எனப்படுகின்ற ஒரு வரையறைக்குள் வருகின்றது என்றும் இது தொடர்பாக தற்போது நீதிமன்றத்திலே வழக்கு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இது தொடர்பிலே வெளியாகி இருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கல்காரியினுடைய முன்னாள் சிட்டி கவுன்சிலரான ஜோ மேக்லியூகா இந்த மோசடியை எப்படி அரங்கேற்றியிருக்கிறார் என்று சொன்னால், நாடு முழுவதும் இருக்கின்ற பல்வேறு அரசியல்வாதிகளுடன் தான் மீட்டிங் போட்டதாக அவர் கூறியிருக்கின்றார். இன்க்ளூடிங் கியூபெக்கினுடைய ஒரு கேபினட் மினிஸ்டருடன் கூட தான் மீட்டிங் போட்டதாக கூறியிருக்கின்றார். இதற்கும் மேலதிகமாக பார்த்தோமாக இருந்தால் ஒன்டாரியோவினுடைய என்டிபி லீடருடனும் பேசியிருக்கின்றாராம். அதே போல ஹாலிஃபெக்ஸினுடைய மேயருடனும் பேசியிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் உண்மையில் அவர்கள் யாருமே இவரை சந்திக்கவே இல்லை என்று சொல்லி தற்போது மறுத்திருந்த நிலையில் தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு இடைப்பட்ட காலகட்டத்திலே இவர் மிகப்பெரிய அளவிலே பண மோசடியை இவ்வாறு பொய் கூறி செய்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. தற்போது தொடர்ச்சியான விசாரணைகளிலே இன்னும் சில விடயங்களும் அம்பலமாகி இருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், அவர்களை மீட் பண்ணிய போது அவர்களுடன் ஒரு சில விருந்துகளில் கலந்து கொண்டதாக சொல்லி கூட அவர் கல்லா கட்டியிருக்கின்றார். இப்படியாக ஒரு நம்பிக்கைக்குரிய இடத்திலே இருந்து கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்திருப்பது மிகவும் மோசமான ஒரு பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் என்று சொல்லி நீதிபதி இவரை தற்போது கண்டித்திருக்கின்றார். மேலும் இவருக்கான தண்டனை விவரங்கள் வருகின்ற மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றதா. இது தொடர்பான விரிவான அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பெண்ணொருவருக்கு லிப்ட் கொடுப்பதாக கூறி காரில் ஏற்றிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டிலே குற்றவாளியை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர். குறிப்பாக போலீசாருக்கு அந்த பெண் கொடுத்த தகவலின் அடிப்படையிலே கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் அளவிலே வீதியிலே சென்று கொண்டிருந்த ஒரு பெண்ணிற்கு லிப்ட் கொடுப்பதாக கூறி நபரொருவர் தன்னுடைய பிக்கப் ட்ரக்கிலே ஏற்றிச் சென்றிருக்கின்றார். அவர் சென்றிருந்த பாதையை பொறுத்தவரையிலே ஒலிவ் அவென்யூவுக்கும் ஹைவே போர் not ஒன்னிற்கும் இடையிலே சிம்கோ ஸ்ட்ரீட் தெற்கு பகுதியிலே தான் அவர் சென்றிருக்கின்றார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலை இரண்டு பதினைந்து தொடக்கம் மூன்று பதினைந்துக்கு இடையிலே அந்த பகுதியிலே சென்றவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் தங்களுடைய கார்களினுடைய டேஷ் கேம் ஃபுட்டேஜஸை தருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கருப்பு நிற பிக்கப் ட்ரக் ஒன்றில் தான் அவர் அந்த பெண்ணை ஏற்றிச் சென்றிருக்கின்றார். அந்த பிக்கப் ட்ரக்கிலே ஆட்டோமேட்டிக் ரன்னிங் போர்ட்ஸ் இருந்திருக்கின்றது, அதாவது ஃபுட் போர்ட்ஸ். அதனுடைய சாம்பிள் புகைப்படத்தை கூட நாங்கள் இணைக்கின்றோம். அதே போல கருப்பு லெதர் சீட்ஸ் இருந்திருக்கின்றது. மேலதிகமாக அந்த வாகனத்தினுடைய பின் பகுதியிலே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸிலே பயன்படுத்தப்படுகின்ற வெள்ளை நிற ஹெல்மெட்டும் இருந்திருக்கின்றது. அந்த நபரை பொறுத்தவரையிலே நாற்பது தொடக்கம் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு வெள்ளையின நபராக இருந்திருக்கின்றார். உருவத்திலே மிகப்பெரிய ஒருவராகவும் கருப்பு தாடியுடனும் இருந்திருக்கின்றார். சம்பவம் நடந்த நாளிலே கருப்பு நிற ஹூடி ஸ்வெட்டர் ஒன்றையும் அதே போல பிளாக் கலர் பேண்ட்ஸையும் அணிந்திருந்திருக்கின்றார் என்று போலீசார் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் பயணித்த அந்த வாகனத்தினுடைய புகைப்படம் கூட தெளிவற்ற முறையிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அவற்றையும் நேர்களுடன் பகிர்ந்திருக்கின்றோம். தொடர்பான தகவல்கள் தெரிந்தால் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது Durham regional crime stoppers dot C A எனப்படுகின்ற இணையதளத்திற்கோ சென்று தகவல்களை வழங்கி பணப்பரிசையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால்,
பதிமூன்று வயதான பெண் குழந்தை ஒன்றை ஸ்னாப்சாட் மூலமாக தொடர்பு கொண்டு தனக்கு பதினாறு வயது என்று கூறிய இருபத்தி இரண்டு வயதான டால்ஹா சைக் எனப்படுகின்ற நபர் டுர்ஹம் ரீஜனல் போலீசினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இவர் அந்த பெண்ணிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறுகின்ற நோக்கத்துடன் நெருங்கி இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த குழந்தை படித்துக் கொண்டிருந்த பாடசாலைக்கு வெளியே சந்தேகத்திற்கு இடமான முறையிலே இவர் நின்றிருந்த போது போலீசாருக்கு தகவல் வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக போலீசார் விசாரணைகளை முடுக்கிவிட்ட போது ஏற்கனவே இவர் போலீசாரினுடைய கண்காணிப்பு வலயத்திலே இருந்த ஒரு நபராகத்தான் இருந்திருக்கின்றார். இவருடைய ஆன்லைன் சர்ச் டேர்ம்ஸை வைத்து இவர் கண்காணிப்பு வலயத்திலே கொண்டு வரப்பட்டிருந்திருக்கின்றார். இந்த நிலையில் உடனடியாகவே போலீசார் அவரை பின்தொடர்ந்து சென்று அவருடைய வீட்டில் வைத்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக போலீஸ் கோர்ட் ஆர்டரை பெற்று அவருடைய வீட்டிலே சோதனை நடத்தி அவருடைய பல எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். மேலும் அதிலே தொடர்ச்சியான ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகின்றது என்றும் அவருடைய கையிருப்பிலே பல குழந்தைகள் பாலியல் வீடியோக்கள் இருந்திருக்கின்றது. அதே போல அவருடைய நோக்கம் குழந்தைகளை பாலியல் ரீதியாக அணுகுகின்ற ஒரு தவறான நோக்கம் அவருக்கு இருந்திருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய பல ஆவணங்களையும் போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இவரால் பாதிக்கப்பட்ட இது தொடர்பிலே மேலதிக விவரங்கள் தெரிந்து அல்லது இதே போன்ற சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் போலீசாரை தயக்கமின்றி தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இணையதளங்களிலே குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சுரண்டல்களை மேற்கொள்ளுகிற நபர்கள் தொடர்பாக குற்றங்களை தெரிவிப்பதற்கு தனியே ஒரு யூனிட் கூட ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றதாம். போலீசாரினுடைய அந்த தொடர்பு இலக்கமாக ஒன்று எட்டு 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 ஐந்து ஏழு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தோடும் அதே போல அதனுடைய எக்ஸ்டென்ஷன் லைனான ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு என்கின்ற இலக்கத்துடனும் தொடர்பு கொண்டு தங்களுடைய அடையாளங்களை தெரிவிக்காமல் குற்றங்களை பதிவு செய்யலாம் என்று போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட கால பகுதியிலே பதினைந்து வயதான மைனர் பெண் ஒருவரை பாலியல் ரீதியாக சீண்டிய குற்றச்சாட்டிலே நபர் ஒருவரை தேடி வருவதாக பீல் போலீஸ் அறிவித்திருக்கின்றது. மேலும் இது தொடர்பான ஒரு புகைப்படம் ஒன்றும் போலீசாரினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இவரை அடையாளம் காணக்கூடியவர்கள் இருந்தால் போலீஸ் தரப்பிற்கு Peel crime stoppers dot C A எனப்படுகின்ற இணையதளத்தின் ஊடாகவோ அல்லது அவர்களுடைய தொலைபேசி இலக்கமான ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எனப்படுகின்ற இலக்கத்தின் ஊடாகவோ தெரிவிக்குமாறு வேண்டப்பட்டிருக்கின்றார்கள்.
ஜக்டார் சிங் எனப்படுகின்ற முப்பது வயதான நபர் ஒருவரை பிரம்டன் பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். போலியான துப்பாக்கி ஒன்றை காட்டி கேஸ் ஸ்டேஷனிலே கொள்ளையடித்த குற்றச்சாட்டில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் இவருடைய கூட்டாளியான ஜக்டர் சிங் எனப்படுகின்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜக்டர் சிங்கினுடைய புகைப்படமும் தற்போது போலீசாரினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கொள்ளை சம்பவமானது கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் திகதி பிராம்டன் மேற்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு கேஸ் ஸ்டேஷனில் நடைபெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டத்துக்குள்ளே ஒன்டாரியோ மற்றும் அல்பர்டா பகுதியிலே வயது முதிர்ந்த சீனியர் சிட்டிசன்ஸை குறிவைத்து மோசடியான லொட்டரி ஸ்கேம்ஸ்களை செய்த மூன்று பேரை போலீசார் அடையாளம் கண்டிருக்கின்றனர் என்றும் அதில் இரண்டு பேரை தற்போது கைது செய்திருப்பதோடு மூன்றாவது நபரை தேடி வருவதாகவும் போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. இவர்கள் வயதானவர்களை அவர்கள் அதிர்ஷ்ட லாப சீட்டை வெற்றி பெற்று விட்டதாக கூறி ஏமாற்றி அதனுடைய ப்ரோசஸிங் ஃபீஸுக்காகவும் அதே போல டாக்ஸ் டிடக்ஷனுக்காகவும் பணத்தை முற்கூட்டிய செலுத்துமாறு கூறி பெரும் தொகை பணத்தை முதியவர்களிடமிருந்து ஏமாற்றியிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பெரும் தொகை பணம் என்று பார்க்கின்ற போது அஜ்ரா டொனால்ட்சன் எனப்படுகின்ற ஐம்பது வயதான மிசிசோகா பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரிடமிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் டாலர்கள் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல லட்டோயா ஹைடன் எனப்படுகின்ற முப்பத்தி ஏழு வயதான இன்னும் ஒரு பெண்ணிடம் பத்தாயிரம் டாலர்கள் சுருட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆண்ட்ரூ பேக்கர் எனப்படுகின்ற முப்பத்தி ஒரு வயதான ஆண் ஒருவரிடமிருந்து இரண்டாயிரம் டாலர்களும் திருடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் போலீசார் இந்த மூன்றாவது குற்றவாளி தொடர்பாக தொடர் தேடுதல்களை செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இதிலே பாதிக்கப்பட்டவர்கள் வேறு யாரும் இருப்பினும் போலீசாரை தொடர்பு கொண்டு முறைப்பாடுகளை பதிவு செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பிரிட்டிஷ் கொலம்பியா கெலோனா பகுதியிலே ஒரு வெடிகுண்டு அச்சுறுத்தல் ஒன்று இன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒகனகன் லேக்குக்கு மேலாக செல்கின்ற பாலத்திலே வேன் ஒன்று நிறுத்தப்பட்டு அதிலே வெடிகுண்டு இருப்பதாக நபர் ஒருவர் சமூக வலைத்தளத்திலே பதிவை மேற்கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக போலீசார் அந்த வேனை சுற்றி வளைத்திருக்கின்றார்கள். அந்த வேனை பொறுத்தவரையிலே அந்த பிரிட்ஜிலே பல லேன்களை இடைமறித்து அது நிறுத்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக டிராபிக் அந்த இடத்திலே கண்ட்ரோல் செய்யப்பட்டு அந்த நபர் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அந்த வேனை அந்த நபர் தீ மூட்டி இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வேனுக்குள்ளே எரிபெற்றக்கூடிய ஒரு சில திரவ பொருட்கள் இருந்திருக்கின்றது. அது என்ன என்பது இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. இருந்த போதிலும் கூட உடனடியாக அந்த வேனில் ஏற்பட்ட தீயானது போலீசாரினால் அணைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக எரிகாயங்களுடன் அந்த மனிதர் மீட்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் தொடரும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. தற்போது அந்த வேனானது அகற்றப்பட்டு அந்த பகுதியில் போக்குவரத்து சீராகி இருந்தாலும் கூட ஒருவேளை அதிலிருந்த எரியக்கூடிய திரவமானது எரிந்திருந்தால் அந்த பகுதியிலே பெரும் சேதம் ஏற்பட்டிருக்க கூட வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், வான்கூவர் மேற்கு பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியிலே காணாமல் போயிருந்த இருபத்தி ஒரு வயதான ஸ்னோபோர்டிங் விளையாட்டு வீரர் ஒருவர் உயிரிழந்த நிலையிலே தற்போது சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. சைப்ரஸ் மவுண்டைன் ரிசோர்ட்டுக்கு அருகாமையிலே கடந்த வாரம் அவர் காணாமற் போயிருந்த நிலையிலே அவரை தேடி போலீசார் பெரும் தேடுதல் வேட்டையை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் கோலின்ஸ்டன் பகுதிக்கு அருகிலே இருக்கின்ற பள்ளம் ஒன்றுக்கு அருகாமையிலே சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றாராம். இவரை தேடி லோக்கல் ஸ்கை பெட்ரோலும் அதே போல நோர்த்சோ ரெஸ்கியூ டீமும் கடுமையான தேடுதல் வேட்டைகளில் ஈடுபட்டு கொண்டு இருந்தது கூட இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோவிலே தற்போது ஒரு வானிலை எச்சரிக்கை ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. குறிப்பாக இந்த வாரம் முழுவதும் கடும் காற்றுகள் மற்றும் குளிர் எதிர்வினைகளை மக்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக காற்றை பொறுத்தவரையிலே எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் பெர் அவரிலே காற்று வீச வாய்ப்பிருக்கிறது என்றும், வீசுகின்ற காற்றுடன் மின்தடைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும், அதே போல வீசுகின்ற காற்றோடு சேர்த்து பறந்து வருகின்ற சில ஆபத்தான பொருட்கள் அல்லது முறிந்த கிளைகளால் ஏற்படக்கூடிய விபத்துகள் என்று பல அபாயங்கள் இருப்பதாக ஒரு சிறப்பு வானிலை அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் இன்று டொரண்டோவில் அதிகபட்ச வெப்பநிலையாக மைனஸ் ஒரு டிகிரி செல்சியஸ் இருக்கும் என்றும் இரவில் கடுமையான குளிர் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக நகரின் வடபகுதியிலே, அதாவது ஜோர்ஜியன் பே பகுதிக்கு தெற்காக கடுமையான பனி பொழிகின்ற சூழல் இருக்கும் என்றும், செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரையிலே ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு பனி வீழ்ச்சியுடன் மைனஸ் ஆறு பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைந்திருக்கும் என்றும், புதன்கிழமை கடுமையான காற்றுக்கள் தொடர்ந்தாலும் வெப்பநிலை ஒரு டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த சூழலானது படிப்படியாக மாறி வெள்ளிக்கிழமை வானிலை தெளிவடையும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடாவுக்கான செய்தி தொகுப்புகளை முடித்துக் கொள்கிறோம் நேர்களே. முக்கியமான செய்திகள் வந்தால் மட்டும் அவற்றை வாட்ஸ்அப் குழுவிலே வெளியிடுவோம். அதே போல நேர்களிடம் ஒரு வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், இந்த செய்திகள் தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. நேரடியாக கமெண்ட் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் குழுவில் இருக்கின்ற அட்மினுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு வாய்ஸ் நோட் மூலமாகவோ அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்ச்சியாக உங்களுக்கு சிறப்பான சேவையை வழங்குவதற்கு இந்த ஃபீட்பேக்கில் எங்களுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கும். அதே போல மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மேலதிகமாக சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி கெட் ஆல் நோட்டிபிகேஷன் கொடுத்து வைத்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.